இரண்டாம் அதுக்கடுத்து நாலு சனி இருக்கு நாலாம் இடம் முப்பது அந்த சனி கிட்ட போனது வாங்கியிருக்கேன் நாலாம் இடத்துல வெற்றி லக்கணத்துக்கு பிறந்த லக்கணத்துக்கு அந்த சனி கரெக்டா வந்து இப்ப கும்பராசிலே இருக்காரு அப்ப வெற்றி லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி நாலாம் அதிபதி ஆச்சு கரெக்ட்

மீனராசியில் இருக்கக்கூடிய குரு திருச்சி இழக்கிறதுக்கு அஞ்சு யாரும் அஞ்சாம் பிரச்சின பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் ராஜகோபுரம் கட்டி வச்சு கட்டி வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி வச்சோம் ஒரு கோடி ரூபாய் பண்ணி எப்படி இருபத்தி ஏழு லட்சம் செலவு பண்ணி ராஜகோபுரம் கட்டி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண குழந்தையுடன் கோயில்

அஞ்சா படம் வருது இந்த அவரை உலகத்துக்கு மட்டும் அறிமுகம் படுத்துற எல்லாமே அஞ்சா முதல் அஞ்சா தான் பூர்வீகம் பூர்வீகத்துல இப்போ இப்ப வளர்ச்சாதத்தை பார்த்தா ஒரு இன்ட்டு இருக்கா இப்ப நாம கரண்ட்ல திசா வந்து பார்த்துக்கிறோம் ஆனா கரண்ட்ல உங்களுடைய ஜாதகத்தை நீங்க கடந்து வந்தீங்கன்னு செக் பண்ணுங்க

நம்மளை நம்ம எவ்வளவு வேணா ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்றோம் என்னங்கம்மா இப்படி யோசித்த நீங்க கவனிச்சு பாத்துக்கீங்களா இந்த மாதிரி இப்ப ஏழை கணக்கு நடக்கிறது ஜாதகம் பார்க்க யாரு போனாலும் ஏதாவது ஒரு கழுத்தடி விழுந்தா இருந்தா நான் அமைச்சர் ஏழை அவங்க ஏழை நான் அன்னைக்கே சொல்லணும்ல பார்த்து போகல எத்தனை நாளைக்கு நிதானமா கால எடுத்து வச்சு எப்ப போறது முடியாது அப்ப இவருக்கு போராடும் போது இருக்கிற கிரகம் அது கரண்ட்ல வளர்ந்து பார்க்கும் போது அதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்லுன்னா நீங்க பொழுப்பாக்க போகும்போது அதுதான் ஆரம்பிச்சோம் இதுல டாபிக் போயிடுச்சு பொழுப்பாக்க போகும்போது ஒருத்தர் கிரகம் பார்த்து கொடுத்துருவீங்களா பொறுத்து பார்க்கறது ஒருத்தர் கொடுத்துருவீங்க டேட்டா பார்த்து டைம் தேர்வு எல்லாமே கொடுத்துருவீங்க பொழுது பார்க்கறது

இது எப்படி எடுத்து போயிருக்குன்னு தெரியல ஆஹ் புடிச்சுட்டீங்கன்னா இப்ப நம்ம நகர்ந்து போயிட்டு இருக்கிற இடம் பிரச்சாரம் கரெக்டுங்களா என்னை அறியாம இந்த வருஷம் ஒரு கூட போக முடியல இப்ப போக முடியுது குழந்தைகள் வந்து செஞ்சு வச்சு பின்னாடி இருந்தோம் எத்தனையோ பிரச்சனை தாண்டி வந்தோம் இப்ப அந்த பிரச்சனை எல்லாம் சாமி சாமிப்பட போறோம் அப்போ நம்ம வீடு வாங்குறதுக்கு காரணம் இல்லை அன்றைய கோச்சாரமே அந்த கரண்ட்ல வளர்ந்ததை இவ்வளவு தூரம் பார்த்து

அவர் மெல்லமா நடந்து நிதானமா யோசிச்சுதான் ஒரு விசியோடு செய்வார் மற்ற கிரகம் எல்லாம் கொடுத்து பிடிக்கிறீங்க சனி பகவான் கொடுத்தது மட்டும் நிறைய அப்போ நீங்க இப்படி வரதில்ல இப்ப கரண்ல எந்தெந்த கிரகம் அந்த கோயில் போயிட்டு வந்தா அந்த நிலையோட கிரகம் பண்ணும் போது நம்ம உடலுக்கு அந்த பவர் கிடைக்கும் அதே மூலயமா நம்ம வளர்ந்தான்னு சொல்லுவோம் அப்ப இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்ல ரயில் சொல்லுங்க கருணய்யா எப்போவுமே நீங்கள் காலையில் நான் இடவேல பற்றி நீங்கள் சொல்லலை இன்றைக்கு யோசனை பார்க்க வருவாங்க இந்த ராசி இந்த நட்சத்திரம் இந்த நட்சம் உள்ளவர்கள்லாம் இன்றைக்கு வருவார்கள் இப்படிக்கும் உங்கள் பேர் போட்டுச்சு தேவை பேரவே போட்டுச்சு என்னங்க இன்றைக்கு மேலே எப்படி மெய்யுங்க அவங்களோட ஏழு நட்சத்தை வரலாம் வருது விடுது விடுங்க பார்ப்பாரு நட்சத்திரம் வேற விஷயங்கள் பண்ணுறது கேட்ட அப்படின்னு நினைச்சிட்டு பார்த்துக்கிட்டாங்க சரி பார்க்கலாம்னு நீங்கள் பாப்பீங்க எதாவது சொன்னா இன்னைக்கு உத்தர நட்சத்திரத்தில் இன்னைக்கு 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 கரெக்டில் ஓடுதுன்னா யார் உத்திர நட்சத்திரக்காரர் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னை பற்றி யோசிக்கிற எண்ணம் வரும் அன்னைக்கு மட்டும் மற்ற நேரம் மற்றவங்களுக்காக ஓடுவாங்க அன்னைக்கு மட்டும் நாம் போகணும் நம்மளுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம உடம்பை பாதுகாப்பணும் அப்படிங்கிற எண்ணம் தோண்டி தோண்டிவிடும் அப்போ உத்தர நட்சத்திரக்காரர் ஜோசி பார்க்கறது பஞ்சாங்கத்தில் பயத்துக்கு வந்தார் அப்ப அந்த உத்தர நட்சத்திரத்துக்கு கூட திரிகோண நட்சத்திரம் எடுங்க கார்த்திகை உத்தரம் உத்திரா இந்த மூன்று நட்சத்திரமே இருக்குதுல்ல அந்த மூணு நட்சத்திரத்தை ஏழை போடு அப்புறம் அந்த நட்சத்திரம் முடியாத மத்தியான கூட முடியும் இல்லையா அதனால உத்தரத்துக்கு அடுத்தது என்ன நட்சத்திரம் அப்ப திருமோணம் அஸ்தம் ரோஹி இது எழுதி போட்டு இதுக்குரிய ராசி எல்லாம் இருக்கும் அதை எழுதி போட்டுங்க இதையை தாண்டி வரமாட்ட இது போல இருப்பார் வந்ததே அசத்திய புரிஞ்சிருச்சு இப்ப புரிஞ்சிருச்சு அப்போ இன்னைக்கு இது சொல்ல மாட்டாங்க நாம இன்னைக்கு பஞ்சாயத்துக்கு அப்படி கொஞ்சம் விவரமான வந்து அங்கேயே நடந்து முடிஞ்சுக்கலாம் இதை செய்ய சொல்றேன் ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை சக்ஸஸ் ஆயிட்டீங்கன்னா சக்சஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது அங்க இது கொடுங்க அவங்க வந்தவங்க நீங்க கேள்வி இந்த கேள்வியா கேட்க வந்தீங்க அப்படின்னு நீங்க சொல்றவங்க நீங்க டெபாசிட்டே நீ என்ன கேலிசா கேட்க வந்தீங்க இப்ப சொல்றீங்க உமத்தர சண்டரத்துக்கு மேல போற மாதிரி 얘기 பச்சரங்க சண்டரத்துக்கு அங்க நேரா வந்து பாசி வச்சி போற மாதிரி சொல்றீங்க வந்த நேரா வந்து சட சடன் அங்க இருக்கறானால அந்த வீட் சம்பந்தப்பட்ட கேட் கட்டாயமா பண்ணி வைக்கணும் இப்ப போங்க போடுங்க நீ बोलறதுக்கு உதவறதுக்கு சிஹாரஸ் செஞ்சா பண்ணிக்கலாம்

மனசு இருக்கிற கேள்வி ஜோசிக்கிட்ட கேட்கணும் மன ஓட்ட பயமா இருக்கும் அப்ப இன்னைக்கு கண்ணீர்ல இருக்குது இப்போ உங்க ஜாதகத்துல குரு நீளத்துல கிலோ வச்சிருங்க பார்க்கணும் அப்ப குழந்தை பத்தி கேள்வி இல்ல கேளுங்க அதுக்குதான் வந்திருக்கிறாங்க உங்க குழந்தை ஜாதகத்தை சந்திரனை எந்த கிரகம் பார்க்குதோ அந்த தான் அவங்க கேட்பாங்க இத ஜாதகத்தை பார்த்தோன்னே மூணு கிரகம் பார்த்துதான் குருவை பத்தி ஒரு கேள்வி குழந்தையை பத்தி கேட்பாங்க